தீராதா தோல் நோய்கள் தீர்க்கும் சோமநாதபுரம் அசாமேஸ்வரர் திருக்கோயில். குஜராத் மாநிலத்தின் மேற்கு கரையில் பிரபாஸ் பட்டணம் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது இந்த சோம்நாத் கோயில். சோமநாதபுரம் சிவன் கோயில் அமைவிடம் பிரபாச பட்டினம் மாவட்டம், கிர் சோம்நாத் மாவட்டம், குஜராத், இந்தியா. மூலவர் சிவபெருமான். நிறுவிய நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து. இறுதியாக ஏழாவது முறை கட்டப்பட்ட கோயில். சோமநாதபுரம் கோயில் இந்தியாவின் குஜராத்து மாநிலத்தின் தென்மேற்கு கரையில் கிர்சோம்நாத் மாவட்டத்தில் பிரபாச பட்டின கடற்கரையில் சோமநாதபுரம் சிவன் கோயில் அமைந்துள்ளது. இது இந்தியாவில் உள்ள பன்னிரண்டு சோதிர்லிங்க தலங்களில் முதன்மையானது. இங்கு சோதிர்லிங்கத்தின் நேர் பின்புறம் உள்ள சக்தி அம்மன் ஐம்பத்தொன்று சக்தி பீடங்களில் தேவியின் வயிற்று பகுதி விழுந்த சக்தி பீடத்திற்குரியதாகும். இந்தியாவெங்கும் இருக்கும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க கோயில்களில் முதலாவதாக கட்டப்பட்டது என்ற சிறப்பை பெற்றுள்ளது இக்கோயில். சோமநாதர் ஆலயம் அமைந்திருக்கும் இந்த இடம் ஆதி காலத்தில் கபிலா, ஹிரன் மற்றும் சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் ஒருங்கே சங்கமிக்கும் திரிவேணி சங்கமமாக இருந்துள்ளது. தனது இருபத்தேழு மனைவியரில் ரோஹிணியிடம் மட்டுமே அளவு கடந்த பாசம் வைத்து மற்றவர்களை புறக்கணித்து வந்திருக்கிறான் சந்திரன். இதனால் கோபம் கொண்ட மற்ற இருபத்தாறு மகள்களின் தந்தையான தட்சபிரசாபதி என்பவர் சந்திரன் காச நோயால் அவதிப்படட்டும் என்று சபிக்கிறார். காச நோயினால் நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக தேய்ந்து வந்த சந்திரன் கடைசியாக இந்த திரிவேணி சங்கமத்தில் சுயம்புவாக தோன்றிய சிவலிங்கத்தை வழிபட்டு தனது சாபம் நீங்க பெற்றுள்ளான். எனவே இத்திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டால் திராத தோல் நோய்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இதன் காரணமாகவே சந்திரனின் பெயர்களுள் ஒன்றாக சோமன் என்கிற பெயரால் இங்கே எழுந்தருளியிருக்கும் சிவபெருமான் விளிக்கப்படுகிறார். சோம்நாத் கோயில் புராண சிறப்பு. ஜோதிர்லிங்க கோயில்களில் முதலாவதான இக்கோயிலில் இருக்கு சிவலிங்கமானது சூரியனை விட பிரகாசமானது என்றும் அது பூமிக்கடியில் மறைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதேபோல தனது நூற்று இருபத்தேழு வயதில் ஸ்ரீகிருஷ்ண பகவான் அவதார முடிவிற்காக இந்த சோமநாதர் கோயில் அமைந்திருக்கும் பிரபாச பட்டினத்திற்கு வந்து வேடனின் அம்புக்கு இரையாகி தனது உயிரை விட்டிருக்கிறார் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. படையெடுப்புகள். உருவ வழிபாட்டை எதிர்த்த இஸ்லாமிய மன்னர்கள் பல முறை இக்கோயிலின் மீது படையெடுத்து வந்து அடியோடு அழித்திருக்கின்றனர். கி பி ஆயிரத்து இருபத்தைந்து டிசம்பர் மாதம் கஜினி முகமது சோமநாதபுரம் ஆலயத்தை முழுமையாக தரைமட்டம் ஆக்கி அங்கிருந்த செல்வக்குவியல்களை அள்ளிச் சென்றதுடன் ஐம்பதாயிரம் இந்துக்களைக் கொன்று இருபதாயிரம் இந்துக்களை அடிமைகளாக இழுத்துச் சென்றனர். ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கட்டாய மதமாற்றம் செய்யப்பட்டனர். சோமநாதபுரம் ஆலய சிவலிங்கத்தை உடைத்து அக்கற்களை கஜினியில் உள்ள மசூதியின் படிக்கட்டுகளில் பதித்தார். மேலும் ஆலயத்தின் இரத்தின குவியல்கள், தங்கம், வெள்ளி மற்றும் சந்தன கதவுகளை கஜினி நகருக்கு எடுத்துச் சென்றான் கஜினி முகமது.
பலமுறை அழிக்கப்பட்டாலும் வரலாற்று காலம் நெடுகிலும் மீண்டும் மீண்டும் புனரமைக்கப்பட்டு வந்திருக்கிறது இக்கோயில். முதல் முறையாக கி பி அறுநூற்று நாற்பத்தொன்பது இல் சௌராட்டிர தேசத்து வல்லபீபுர யாதவகுல மன்னரால் இக்கோயில் சீரமைத்து கட்டப்பட்டிருக்கிறது. கி பி அறுநூற்று நாற்பத்தொன்பது இல் சௌராட்டிர தேசத்து வல்லபீபுர யாதவகுல மன்னர் சோமநாதபுர ஆலயத்தை அதே இடத்தில் இரண்டாம் முறையாக சோமநாதரின் ஆலயத்தை சீரமைத்து கட்டினார். மூன்றாம் முறையாக கி பி எண்ணூற்று பதினைந்து இல் கூர்ச்சர பிரதிஹர வம்சத்தின் இரண்டாம் நாகபாதர் மன்னர் சோமநாதபுர ஆலயத்தை மறுபடியும் சீரமைத்து கட்டினார். நான்காம் முறையாக மாளவ நாட்டு போஜராஜனும் பட்டான் நாட்டு சோலங்கி மன்னரும் ஆயிரத்து நாற்பத்திரண்டு இல் சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்பினார்கள். ஐந்தாம் முறையாக கி பி ஆயிரத்து முன்னூற்று எட்டு இல் சூதசமா வம்ச அரசன் மகிபாலன் என்பவர் சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டினார். அவர் மகன் கேன்கர் என்பவர் ஆயிரத்து முன்னூற்று இருபத்தாறு முதல் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தொன்று வரை ஆம் ஆண்டில் கோயிலில் சிவலிங்கத்தை பிரதிட்டை செய்தார். ஆறாம் முறையாக ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து மூன்று இல் இந்தூர் நாட்டு அரசி அகல்யாபாய் ஹோல்கர், நாக்பூர் மன்னர் இராஜா போன்ஸ்லே, கோலாப்பூர் மன்னர் சத்ரபதி போன்ஸ்லே மற்றும் குவாலியர் மன்னர் ஸ்ரீமன் பாடில்புவா ஷிண்டே ஆகியோர் ஒன்று சேர்ந்து சிதைந்து போன பழைய சோமநாதபுரம் கோயில் அருகே புதிய சோமநாதபுர ஆலயத்தை மீண்டும் கட்டி எழுப்பினர். ஏழாம் முறையாகவும் இறுதியாகவும் விடுதலை பெற்ற இந்திய அரசின் உள்துறை அமைச்சரும் துணை பிரதமராக இருந்த சர்தார் வல்லபாய் படேலும் உணவு அமைச்சராக இருந்த கே எம் முன்ஷியும் இணைந்து பொது மக்களிடம் நிதி திரட்டி சோமநாதரின் ஆலயத்தை மீண்டும் கட்டத் துவங்கினர். முதலில் பழைய சோமநாதபுரம் கோயில் இடிபாடுகளை அக்டோபர் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இல் அகற்றினர். சோமநாதபுரம் கோயிலை இடித்து கட்டிய இடத்தில் இருந்த மசூதியை சில மைல் தூரத்திற்கு அப்பால் இடம் மாற்றி அமைத்தனர். சோமநாதபுர கோயிலை மறுநிர்மாணம் செய்ய மே மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்று இல் இந்திய குடியரசுத் தலைவர் டாக்டர் இராசேந்திர பிரசாத் தலைமையில் புதிய கோயிலுக்கு அஸ்திவாரக்கல் நடப்படும் விழா நடைபெற்றது. புதிதாக கட்டப்பட்ட சோமநாதரின் ஆலயம் இந்திய குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மா தலைமையில் சனவரி திங்கள் முதலாம் நாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து பொதுமக்களின் வழிபாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. சோமநாதர் கோயில். இன்று நாம் பார்க்கும் சோமநாதர் கோயில் சாளுக்கியர் கட்டிடக்கலை அமைப்பின்படி பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. கஜினி முகமதுவால் ஆப்கானிஸ்தானுக்கு எடுத்துச் செல்லப்பட்ட சோமநாதர் கோயிலின் சந்தன கதவுகளை மீண்டும் இந்தியாவிற்கு கொண்டுவர ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்திரண்டாம் ஆண்டில் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் லார்டு எல்லன்பரோ முயன்றார்.
இதனால் ஆங்கிலேயரின் பலவிதமான கண்டனங்களும் தமது தாய்நாட்டின் மதத்திற்கு துரோகம் செய்வதாகவும் சிவலிங்க வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தருவதாகவும் பலவிதமான குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானார். சோமநாதர் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் இதற்கு அருகில் இருக்கும் கடலில் புனித நீராடுவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இங்கு நடைபெறும் கார்த்திக் பூர்ணிமா திருவிழாவின் போது இங்கு ஏராளமான பக்தர்கள் திரள்கின்றனர். இந்து காலண்டரின் படி இது கார்த்திகை பதினான்கு இல் ஆரம்பித்து சுமார் நான்கு நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.